யார் பார்த்தாலுமே கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி, இதுதான் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
இந்த மைக்கு மாட்டாமல் இருக்கிறது, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது, கண்ட்ரோல் பண்ண முடியல ரெண்டு பேராலையும் ஃபீலிங்ஸை.
ம். எத? ஓகே. ஏன்னா கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் லவ் ஸ்டோரி ஓடும்போது அவங்க அம்மா வந்தாங்கன்னா என்ன ஆகும்?
காமமாக தான் இருக்குதே தவிர காதலாக எதுவுமே வெளிப்படுத்தல அவங்க. இதுதான் வந்து அவங்க எதிர்பார்த்தது. மிரர் ரிஃப்ளெக்ஷனில் இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வருது.
ஆமா, ஆமா. ஒரு நெருக்கமான ஒரு ஃபுட்டேஜ் அது.
தூங்குறவங்கெல்லாம் டேய் சீக்கிரம் எழுப்புங்கடா, அவங்க ரெண்டு பேரும் கில்மா பண்ணுறாங்களா எழுப்புங்கடான்ற மாதிரி துரத்தி விட்டது தான். பார்வதி வந்து எங்கேருந்து ஆரம்பித்தாங்கன்னா கமருதீன் அண்ணே சொல்லி ஆரம்பித்து இப்போது கமருதீன் பேபியில் போய் நிற்குது. ஒரு மனிதனோட அந்தரங்கத்தை வரைக்கும் நம்ம உட்காந்து கேமரா வச்சு பார்த்துன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஷோ தான். கிளாமர் காட்டி, கிறுக்குத்தனமும் கிளாமரும் காட்டி உள்ளே வந்து அந்த ஷோக்கு அட்ராக்ட் பண்ணுறாங்க.
ஒரு கிறுக்குத்தனமும் கிளாமரும். திடீர்னு திவாகர் அவர்கள் வந்து ஃபேமிலி வீக்ல என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா பார்வதி கம்ருதீனுடைய நிலைமை என்ன ஆகும்?
அரோராவை கொஞ்ச நாள் நேரம் கட்டி கட்டி பிடிச்சிட்டு ஒரு 2 ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கான இன்டர்வியூல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது சதாம் பாய் அவர்கள் தான். வணக்கம் பாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நேர்காணலுக்குள்ளார வரோம்.
ஆமாம்
ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட வரணும்னாலே இப்போ bigg boss டாபிக்ல வந்துட்டு ஹாட்டான டாபிக்னா உங்ககிட்ட எல்லாருமே வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ இப்போ போயிட்டு இருக்கிறது ப்ரெசென்ட்ல வந்து சுட சுட போயிட்டு இருக்கிறது, கடந்த ஒரு வாரமாகவே வந்து இந்த கண்டென்ட் தான் போயிட்டு இருக்கு. லவ் கண்டென்ட் அப்படின்ற ஒரு விஷயம். பார்வதி கம்ருதீன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார வந்து லவ் கண்டென்ட் அப்படின்றது தொடர்ந்து போயிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் இருந்தது, பட் ஆனால் கடந்த ஒரு வாரமாக கொஞ்சம் உக்கிரமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கான காரணம் என்ன? அவங்களுடைய லவ் ஸ்டோரி எப்படி இருக்கு?
மன்னிக்கணும், இது வந்து லவ் ஸ்டோரின்னு சொல்கிறத விட லஸ்ட் ஸ்டோரின்னு தான் சொல்லணும். இது இதில் எங்கே காதல் இருக்குது?
என்ன பாய் சொல்றீங்க?
இவங்க நடுவில் காதலே இல்லையே, உரசிட்டு தானே இருக்கிறாங்க சுற்றிட்டு உள்ள.
என்ன காதல் இருக்குன்னு இல்ல, அவங்களுக்குள்ளார வந்துட்டு ஒரு பரிமாற்றங்கள் இருக்கு இல்லையா? ஒரு சில உணர்வுகள் அதெல்லாம் இருக்கிற மாதிரி அவங்களே வெளிக்காட்டுறாங்க.
இல்லையே, அது எல்லாமே வந்து காமமாக தான் இருக்குதே தவிர காதலாக எதுவுமே வெளிப்படுத்தலை அவங்க. காதலுன்றது வேற, காமம்ன்றது வேற. இவங்க வெளிப்படுத்துறது முழுக்க முழுக்க வந்து காமம் தான். ஓகேங்களா? இது வந்து பார்வதி வந்து எங்கேருந்து ஆரம்பித்தாங்கன்னா கமருதீன் அண்ணே சொல்லி ஆரம்பித்து இப்போது கமருதீன் பேபியில் போய் நிற்குது. புரியுதுங்களா? உள்ள வேற ஆள் கிடைக்காம, கமருதீனுக்கும் வேறு ஆள் கிடைக்காம, பார்வதிக்கும் வேறு ஆள் கிடைக்காம,
ம்.
வேறு ஆப்ஷனே இல்லை ரெண்டு பேருக்குன்ற மாதிரி ரெண்டு பேருமே அட்டாச்சாக சுற்றின்னு இருக்காங்க.
ம்.
இதுதான் உண்மை. இதில் வந்து லவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. வெளியே போனதுமா எல்லாரும் பார்க்க தானே போகிறீங்க.
ம். ஆனா கம்ருதீன் அவர்கள் வந்து நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு.
இதே தான் அரோரா கிட்டேயும் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தார் கமருதீன்.
ம். ம். ம்.
பாரு முன்னாடி யார் பின்னாடி சுற்றி இருந்தார்? அரோரா பின்னாடி தான் கமருதீன் சுற்றி இருந்தார். அதனால் வந்து கமருதீனுக்கு வந்து டேக் it easy, அப்படி தான் கடந்து போகிறது தானே வாழ்க்கை, தலைவர் டைலாக் மாதிரி அப்படி கடந்து போயிடுவார்.
ஓ. ஓகே. ம்.
அரோரா பார்வதி, அடுத்தது பார்வதி எலிமினேட் ஆகிட்டாங்கன்னா வேறு யார் இருக்கிறாங்க?
இப்போ கம்ருதீன் வந்து கொஞ்சம் வந்துட்டு நம்ம சீசன் ஃபுல்லாவே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கிறாரு. அதே மாதிரி நிறைய சண்டை போடுறவரா இருக்கிறாரு. இப்போ பார்வதி கூட வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது இல்லையா? ஸோ அந்த பிரச்சனைக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்ததுக்கான காரணம் என்ன? அது வந்து என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார நடந்தது?
வழக்கம் போல் பார்வதி வந்து கேம் விளையாடுறதுக்கு கமருதீன் வந்து என்னை பேட் டச் பண்ணிட்டா போலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து கமருதீனுக்கு தெரிஞ்சிருது.
ம்.
அதனால் வந்து கமருதீன் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு இந்த மாதிரி நீ சொல்லலாமா பண்ணலாமான்னு போது தான் திவாகர் நடுவில் இழுத்து திவாகர் தான் இப்படி வந்து நான் என்னடா சாமின்னு பண்ணுற மாதிரி தான் அவர் எங்கேயோ வெளியே இருக்கிற போல் இருந்தாலும் அவர் பேரை யூஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி, நான் திவாகர் தான் கெட்டவன், நீ எல்லாம் கிடையாது, நான் உன்னை சொல்லலைன்ற மாதிரி டேக் டைவர்ஷன் போர்டை வந்து திவாகர் பக்கம் திருப்பிட்டு கமருதீன் கிட்ட மறுபடியும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு மறுபடியும் கட்டி பிடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும்.
நான் என்ன சாமி பண்ணேன் அப்படின்னு. ம். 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 ம்.
இதுதான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த விஷயம்.
ஆமா.
ஆமாம். அதனால் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பக்கம் இப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலும் இவங்க வந்து கேமரா ஃபோக்கஸும் முழுக்க முழுக்க இவங்க பக்கம் வைக்கணுன்னே வந்து எல்லா சில்மிஷமும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மைக்கு மாட்டாமல் இருக்கிறது, ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது, நைட்டில் பார்த்தீங்கன்னா நாய் குலைக்க வைக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து <clears throat> ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி தான்.
ம். ஆமா, அத பார்த்தேன்.
எல்லாருமே இயல்பாக பண்ணுறதை பார்த்தா பண்ணுற மாதிரியே இருந்ததுன்னா யாராவது அவங்கள திரும்பி பார்ப்பாங்களா?
இல்ல, பார்க்க மாட்டாங்க.
ஏதாவது ஒரு வித்தியாசமாக இப்போது டாக்டர் திவாகர் பிபிடி அந்த கோமாளித்தனம் பண்ணுறாரு இல்லையாங்களா, அவரே ஏன் எல்லாரும் பார்க்குறாங்க திரும்பி?
ம். ஏன்னா வித்தியாசமா இருக்கு. ஒரு மாரி.
வித்தியாசமாக பண்ணுறா போல, ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறா போலன்றதால பார்க்குறாங்க. பைத்தியக்காரத்தனன்றது திவாகரோட லேபிள்.
ம்.
இப்போது இவங்க ரெண்டு பேருக்கு வந்து அந்த ஜேர்னலில் போக முடியாது இல்லையா? அதனால் வந்து லவ் பண்ணாலும் லவ் எல்லாம் வந்து பழைய சீசன்லலாம் பார்த்துருப்போம். அந்த லவ் எல்லாம் வந்து அவ்வளோ டீசெண்டாக இருக்கும்.
ம்.
கெவின் லாஸ்லியா லவ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ம்.
அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டான, அதாவது 90s love மாதிரி இருக்கும்.
ரொம்ப கியூட்டா இருக்கும். நம்ம வந்து நெறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ் போட்டு விளையாடுறது. ஆமா.
இது வந்து ஜென்சி லவ் மாதிரி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
அதனால் வந்து இவங்க அட்ராக்ஷனுக்காக தான், கேமரா அட்ராக்ஷனுக்காக தான் வந்து இவங்க இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை.
Okay. Only for camera attraction தானா? இல்ல?
கேமரா அட்ராக்ஷனும் ஒரு பக்கம், கேமரா ஃபோக்கஸ் இவங்க அட்ராக்ட் பண்ணிக்கிறாங்க ஒன்று. இன்னொன்று வந்து இவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல ரெண்டு பேராலையும் ஃபீலிங்ஸை.
ம். ம். எத? ஓகே.
நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல, இல்ல.
ஆக்சுவலி வந்து அவங்க ஃபீலிங்ஸை வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால அவங்க அட்ராக்ட் ஆகுறாங்க.
ம். ம். ம்.
ரெண்டுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
ஒன்று கேமரா ஃபோக்கஸையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது பிக் பாஸ்ன்னு சொன்னாவே யார் ட்ரெண்டில் இருக்கா? திவாகர் வெளியே போனதுக்கப்புறம்
இப்போ வெளிய பேர் அடிபடுறது வந்து கம்ருதீன் அண்ட் பார்வதி தான்.
ரெண்டே பேர் தான்.
ஆமா.
இவங்க வந்து சாதாரணமாக வந்து ஒரு லவ் பண்ணிவிட்டு எங்கேயோ ஓரமாக சோஃபாவில் உட்காந்துருந்தா 10ல் 11 தான் இருந்திருப்பாங்க.
ம்.
இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து கேமரா அட்டென்ஷன் இவங்க மேலே மட்டும்தான்.
ஆமா.
பிக் பாஸுக்கே இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதை பார்க்குறதே ஒரு வேலையாக போயிடுச்சு.
நடுவுல திவ்யா பேசிட்டு இருந்த மைக்க வேற ஆஃப் பண்ணிட்டு இவங்க 2 பேரும் பண்ணது என்னெல்லாம் பார்த்திருக்காரு.
ஆமாம். அதனால தான் வந்து இவங்க பண்ணுறது ஃபுல்லாகவே கேமரா அட்டென்ஷன் தான்.
ம்.
இதுதான் வந்து இவங்களோட ஸ்ட்ராட்டஜி.
ம், ம்.
இவங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க bigg boss இதை.
ஓகே. ஸோ இப்போ வந்து அவங்க எல்லாருக்குமே தெரியும். கேமரா அங்க இருக்கு அப்படின்றது தெரியும். அதே மாரி அங்க போய் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா மாட்டிப்பாங்கன்றதும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் போறதுக்கான ஒரு காரணம் என்ன? ஏன்னா நாய் குலைக்கிறது அப்படின்றது வந்து தூங்குனா நடக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், எக்ஸ்ட்ரீமாக
பட் ஆனா இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க. அங்க வந்துட்டு அது நடந்திருக்கு அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல?
அதான் தூங்குறவங்களெல்லாம் டேய் சீக்கிரம் எழுப்புங்கடா, அவங்க 2 பேர் கில்மா பண்ணுறாங்களா எழுப்புங்கடான்ற மாதிரி துரத்தி விட்டது தான்.
அதனால வந்து
அதனால தான் இவங்க 2 பேர் வந்து அந்த மிரர் ரிஃப்ளெக்ஷனில் இவங்க 2 பேரும் வந்து கொஞ்சம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வருது.
ஆமா, ஆமா. ஒரு நெருக்கமான ஒரு ஃபுட்டேஜ் வந்து.
அந்த நேரத்தில் தான் வந்து bigg boss அவர்கள் வந்து ரொம்ப கண்ணியமாக என்ன பண்ணுறாருன்னா, நாயை குலைக்க விட்டு தூங்குறவங்களெல்லாம் எழுப்பி விட்டு சீக்கிரம் போய் பாருங்கள் அங்கே ஏதோ நடக்குதுன்ற மாதிரி அந்த சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இதுதான் வந்து அன்றைக்கி நடந்த டாக் ஒர்க் இதுவே.
ம், ம்.
வேற ஒன்று, நாய் குலைச்சதுக்கு காரணம் இவங்க 2 பேர் பண்ண வேலை தான்.
அவங்க 2 பேரும் தூங்காம இருக்காங்க. நீங்களும் தூங்காம இருங்கன்னு சொல்றேன்.
நீங்களும் தூங்காமல் இருங்க. ஆமாம், அப்படி பண்ண வேலை தான் இது.
Okay, okay. So இப்போ பார்வதி அண்ட் கம்ருதீனுக்கு வந்துட்டு சண்டை நடந்தது. நடுவுல திவாகர கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் 2 பேர் சமாதானம் ஆயிட்டாங்க.
அதுக்கப்புறம் 2 பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. ஆனா எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, பார்வதி வந்து இந்த ஃபேமிலி டாஸ்க் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப கம்ருதீனை வந்து ஒரு யூஸ் பண்ற மாரி ஒரு ஒரு பொற்றையல் வந்து வந்தது.
ம்.
தன்னை வந்து பேட் டச் பண்ணிட்டான்னு சொல்லி கேமரா முன்னாடி போய் நின்னு சொன்னதுமே வந்து, தான் அம்மா வந்தாங்கன்னா இவன் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு பிரச்சனையினால தான் வந்து இந்த மாரி சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அதுதான்.
அது எந்த அளவுக்கு உண்மை?
இப்போது ஃபேமிலி உள்ளே வராங்கன்னு சொன்ன உடனே பார்வதி வந்து இந்த மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு கமருதீன் ரியாக்ட் எப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பாருவுக்கு தெரியாது.
ம்.
அந்த ஒரு தெரியாமல் தான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. கமருதீன் கொஞ்சம் ஹை ஆனவுடனே பார்த்தாங்க, இவனை இன்னும் தூக்கி விட்டோன்னா நம்மளுக்குள்ளே வேறு ஏதாவது ஓப்பன் பண்ணி விட்டுருவான் கேமராவில், இவனை இவன் காப்பாற்றிக்கிறது நம்மளை எங்கே மாட்டி விட்டுற போகிறான்னு சொல்லி தான் இப்போ 2 பேருமே காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க.
ம். ஓகே. ஆனா காம்ப்ரமைசேஷன் பேசுனது பார்வதி தான். சண்டை போட்டதும் பார்வதி தான்.
பார்வதி தான், பார்வதி தான் காம்ப்ரமைஸ் பண்ணதும் பார்வதி தான்.
ம்.
இப்போ அவங்க ஃபேமிலிஸ் உள்ளே வந்தால் மட்டும் என்ன புதுசாக நடக்க போகுது?
இல்ல.
என்னத்தை பார்க்கல இப்போ இவங்க ஃபேமிலின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இவங்க ஒழுங்காக நடந்துன்னு நல்லவங்களாம் நடிக்க போகிறாங்க.
ம்.
இவங்க பண்ணுறதெல்லாம் 24/7 வந்து லைவாக ஒரு இதில் போயிட்டுருக்குது ஓடிடியில்.
ஆமா.
நான் அப்படி இருக்கிற நேரத்தில் இவங்க வந்து எதுவுமே மறைக்க முடியாது, எதுவுமே இங்கே பொய் சொல்ல முடியாது.
ஆமா. ம், ம், ம். ஆமா.
அதுதான் bigg boss I am வாட்சிங்ன்றது தான் பிக் பாஸ்க்கான அர்த்தமே.
இப்போ நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீக் எவிக்ஷன்ல வந்து 24 ஹவர்ஸ் ஃபேமிலியினுடைய பாஸ் வந்து பார்வதி கைக்கு போச்சு. ஸோ இப்போ அவங்க அம்மா வந்தாங்க அப்படின்னா 24 மணி நேரம் bigg boss வீட்டுக்குள்ளார இருக்க போறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. பரபரப்பாக பேசப்பட்டதும் அதுதான். ஏன்னா கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் லவ் ஸ்டோரி ஓடும்போது அவங்க அம்மா வந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன நடக்கும்?
இதுதான் வந்து அவங்க எதிர்பார்த்தது.
அதாவது நம்ம பேசும் பொருளாக இருக்கணும். அதாவது பிக் பாஸில் அந்த ஃபுல் பிளாட்ஃபார்மை பேசும் பொருளாக வைக்க வேண்டியது நம்ம தான்ற ஸ்ட்ராட்டஜியில் பயங்கர ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணி அவங்க அதை வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ம், ம், ம்.
இப்போ பார்த்தீங்களா, யார் பார்த்தாலுமே கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி, இதுதான் ஓடிட்டுருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போது அவங்க அம்மா உள்ளே வரதையே வந்து அவ்வளோ ஹைப். எத்தனையோ பேர் ஃபேமிலி உள்ளே வந்திருக்காங்க. அதை பற்றி யாராவது பேசுகிறோமா? இல்லை. ஆனால் பார்வதியோட அம்மா உள்ளே வராங்க, என்ன நடக்க போகுதுன்ற ஒரு ஆர்வம். இதுதான் ஒரு ஒரு மனிதனின் மென்டாலிட்டி, அவ்வளோதான். ஒரு ஹைப்பு தான். என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, சஸ்பென்ஸ் தான். அதுதான் வந்து இவங்க கிரியேட் பண்ணிவிட்டு பாரு அம்மா உள்ளே அனுப்ப போகிறாங்க. ஒன்றும் பெருசாலாம் நடக்காது. உள்ளே போயிட்டு அவங்க அம்மாலாம் வந்து ஒரு ப்ராட் மைண்டடான பர்சன் தான்.
ம், ம், ம்.
ஏற்கனவே நம்ம அவங்க வீடியோஸ்லாம் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா, ஆமா. அவங்க வந்து அடல்ட் கன்டென்ட் பேசுறதுமே வந்துட்டு அவங்க வைப் வித் பாரு யூடியூப் சேனல்லையுமே.
ஆமாம், வை வித் பார்வுல நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ஆமா.
அதனால் வந்து அவங்க அம்மா பெரிய இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. பசங்க உள்ளே வந்து கண்டென்ட்டுக்காக பண்ணாங்கப்பா முடிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும்.
ஆனா இப்போ நம்ம ஒரு பொதுவெளியில இது எல்லாமே நடக்குது. ஒரு கேமரா வந்து கிட்டத்தட்ட நூறுக்கணக்கான கேமராக்கள் நடக்குது.
ஆமாம். சரி, நான் ஒன்று கேட்குறேன். இதே வந்து ஒரு சினிமா படமாக இருந்ததுன்னா இதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது ஒரு நடிப்புங்க சொல்லிட்டு அப்படி முடிச்சுட்டு போயிட மாட்டீங்களா?
நடிப்பு. ஆமா. ஆமா.
அதே மாதிரி தான் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா அது ஒரு கண்டென்ட்டுங்க சொல்லி ஒரே வார்த்தை, இது ஒரு கண்டென்ட்டுங்க, நாங்கள் பண்ணோங்க, கேமரா அட்டென்ஷனுக்காக பண்ணோன்னு சொன்னால் வேறு ஏதாவது கேள்வி வரும்னு நினைக்கிறீங்களா?
வராது.
That's all.
But ஆனா உள்ளார வந்து அவங்க ரியலா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்.
அதுதான் சார்.
அது நடிப்பு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது.
இப்போது இது வந்து நாங்கள் வந்து கேமரா அட்டென்ஷனுக்காக நாங்கள் ப்ரீ பிளான்டாக நாங்கள் ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணோம்.
அட்டென்ஷன். ம்.
இது முழுக்க முழுக்க கண்டென்ட்டு சொல்லிட்டு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தா ஒரு ஸ்டேட்மெண்ட் போதும். இது கண்டென்ட்டுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மொத்தமே நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது.
கரெக்ட். ஆமா. ஆனா இப்போ இத வந்து நம்ம மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. 13 வயதிற்கு மேற்பட்ட எல்லாருமே bigg boss பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இப்போ 18 வயசு மேஜருக்கான வயசு. 13ல இருந்து 18 வயசுக்குள்ளாரவர்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது, இவங்கெல்லாம் இதை பண்றாங்களே, நம்ம பார்த்து வளர்ந்த மனிதர்கள் இதெல்லாம் பண்றபோது, நம்ம பண்றது சரின்ற ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிளா இது மாறிடாதா?
பிக் பாஸுக்கு அந்த அறிவு இருந்ததுன்னா இதெல்லாம் பண்ணும்போதே உள்ளே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கணும். இதெல்லாம் பண்ணாதீங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க, இல்லைன்னா இந்த சீன்ஸ் எல்லாம் நாங்கள் சென்சார் பண்ணுவோம் ன்ற மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் அங்கே வச்சுட்டு இந்த ப்ரோக்ராம் நடத்தணும்.
ம். ம்.
இல்லைனா இந்த ப்ரோக்ராமுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ படத்தில் மட்டும் வந்து சென்சார் போர்டு இது பண்ணுறாங்கல்ல, ஏன் பிக் பாஸுக்கு சென்சார் போர்டு இது பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க? இதுங்களா? ஏ போர்டு கொடுங்க.
ம்.
இது முழுக்க முழுக்க வந்து பிக் பாஸ்ன்றது வந்து ஒரு மார்க்கெட்டிங்கான ஷோ தான்.
மார்க்கெட்டிங்னா எந்த மாதிரியான மார்க்கெட்டிங் இதுல நடக்குது?
முழுக்க முழுக்க வந்து ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் மட்டுமே பேஸ் பண்ணி நடத்துகிற ஷோ தான் bigg boss.
ஸ்பான்சர்ஸ்னுடைய மார்க்கெட்டிங்.
ஸ்பான்சர்ஸோட மார்க்கெட்டிங்கான பிளாட்ஃபார்ம் தான் bigg boss, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே. ம்.
ஓகேங்களா? இதில் என்ன கதை இருக்குது, என்ன அதாவது ஒரு மனிதனோட அந்தரங்கத்தை வரைக்கும் நம்ம உட்காந்து கேமரா வச்சு பார்த்துன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஷோ தான் இந்த ஷோ.
ஸோ அப்போ வந்துட்டு நாகரீகம் அப்படின்றது.
நாகரிகமற்ற ஒரு ஷோ தான் இந்த bigg boss. இதில் என்ன நாகரிகம் இருக்குது?
ம். ம்,
அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்க பேசுறது கேட்குறதே அநாகரிகம், ஒட்டு கேட்குறது. அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை கேமரா வச்சு பார்க்குறது வந்து ஒரு நாகரிகமான செயலா?
இல்ல.
இதை ஒரு ஷோவாக இவங்க வந்து வெளிப்படுத்தி இதுக்கு வந்து அவ்வளோ ஸ்பான்சர்ஸு எல்லாமே பணம் தான், மார்க்கெட்டிங் தான்.
ம்.
உள்ள ஒரு ஒரு ப்ராடக்ட்கான மார்க்கெட்டிங் நடந்துகிட்ருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். ஆனா இப்போ நம்ம மார்க்கெட்டிங் அப்படின்றது இந்த ஒரு விஷயத்துல நடக்குது தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இதற்கு முன்னாடி இருந்த சீசன்ல வந்து பிரதீப் ஆண்டனி இருந்தார் இல்லையா?
ம்
அந்த சீசன்ல வந்து அவருக்கு வந்து ரெட் கார்டு அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டது. பெண்களை இழிவா பேசினாரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே.
பேசுனாங்க.
ஸோ பேசினாரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே ரெட் கார்டு கொடுக்கும்போது இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இந்த சீசன் பிக் பாஸ்ல. ஏன் ரெட் கார்டு அப்படின்றது கொடுக்கப்படலை? ஏன் bigg boss இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லலை? ஏன் விஜய் சேதுபதி அவர்கள் இதை பற்றி ஒரு கேள்வி கூட கேட்கல? நீங்க ரெண்டு பேரும் பண்றது தப்புன்னு சொல்லலை அப்படின்றது தான் சமூக வலைதளங்கள்ல bigg boss பற்றிய கேள்விகளாகவே இருக்கு. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
bigg boss மேலே இருந்த மோகம் குறைஞ்சிடுச்சு. போன ஒரு 2-3 எபிசோட்லேருந்து சீசன்லேருந்தே வந்து குறைஞ்சிடுச்சு.
ம்.
அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இந்த bigg boss கண்டிப்பாக வந்து எல்லாரையும் பார்க்க வைக்கணுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டுமே திவாகரை, அரோராவை, இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்துன்னு வராங்க.
ம். ம்.
ரம்யாவை, இவங்களெல்லாம் ஏன் உள்ளே கூட்டின்னு வரணும்?
ம்.
இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுறாங்க, கிளாமர் காட்டுறாங்க.
ம்.
சொல்லப்போனால் கிளாமர் காட்டி, கிறுக்குத்தனமும் கிளாமரும் காட்டி உள்ளே வந்து அந்த ஷோக்கு அட்ராக்ட் பண்ணுறாங்க.
ஒரு கிறுக்குத்தனமும் கிளாமரும்.
இந்த வாட்டி வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு உச்சத்தில் போயிட்டு இந்த ஷோவை ஹைப் பண்ண முடியுன்றது மட்டும்தான் அவங்களோட கான்செப்டாக இருக்குது தவிர ரெட் கார்டோ வெளியே யாரையும் அனுப்பணுன்ற ஒரு இன்டென்ஷனோ இவங்களுக்கு கிடையவே கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா நம்ம சேனலுக்கு டிஆர்பி ஏறணும், ஷோ வந்து மறுபடியும் பழைய மாதிரி பூம் ஆகணும்.
ம். பூம் ஆகணும்.
இந்த ஒரே ஒரு கான்செப்டில் மட்டும்தான் இவங்க வந்து bigg boss இந்த வாட்டி தெளிவாக நடத்தின்னு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படி அவங்க வந்து ரெட் கார்டெல்லாம் கொடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருந்தால் அரோரா உள்ளே கூட்டின்னு வந்திருக்க மாட்டாங்க, திவாகரை உள்ளே கூட்டின்னு வந்திருக்க மாட்டாங்க. இவங்களெல்லாம் வந்து உள்ளே கூட்டின்னு வந்ததே வந்து இவங்க ஷோவை பூம் பண்ணுறது மட்டும்தான்.
ம்.
ஏன்னா வந்து இவங்களோட சீசன்ஸ் எல்லாம் வந்து அட்ராக்ஷன் கம்மி ஆயிடுச்சு பிக் பாஸ், இதுதான் உண்மை.
ம். <chuckles>
இதனால தான் வந்து இந்த வாட்டி வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியாவது வச்சு நாங்கள் எங்கள் ஷோவை பூம் பண்ணுறோண்டான்ற மாதிரி பண்ணாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு நடுவில் திவாகர் அப்படின்ற ஒரு பேர் வந்து அடிபட்டது. இப்போ இது ஃபேமிலி வீக்காக போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
திடீர்னு திவாகர் அவர்கள் வந்து ஃபேமிலி வீக்கில் என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா பார்வதி கம்ருதீனுடைய நிலைமை என்ன ஆகும்?
மறுபடியும் என்ன ஆகும்? நீ வந்து குடும்ப பாங்கான பொண்ணு, நம்ம ஆளுங்க, இது நம்ம ஆளுங்க, நீங்கள் பார்த்து திவாகர் சொல்லுவார், நம்ம ஆளுங்க வெளியே தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்குது, பார்த்துக்கோமா, உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது வெளியே, நம்ம ஆளுங்களே உனக்கு பையன் கிடைப்பான்.
திவாகர் சொல்லுவார். ம்.
பாரு அட்வைஸ் பண்ணிவிட்டு நான் உள்ளே போயிட்டு அரோராவை கொஞ்சம் நாள் நேரம் கட்டி கட்டி பிடிச்சிட்டு ஒரு 2 ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற 60 கேமராவுக்கு முத்தம் கொடுத்துட்டு போவாப்புல.
இல்லை, என்னன்னா திவாகர் வந்து தன்னை பற்றி யாராவது பேசினாங்க அப்படின்னா அது தவறாக இருந்ததுன்னா அந்த இடத்துலயே வந்து உடைச்சிருவாரு.
அது பசங்க கிட்ட மட்டும் தானே பண்ணுவார் எங்கள் அண்ணன்.
இல்லைங்க, இப்போ பார்வதி வந்து கம்ருதீன் கிட்ட போய் சேர்ந்ததுக்கான காரணமே வந்து திவாகர் தான் வந்து கெட்டவன் அப்படின்ற ஒரு விஷயத்த தனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பேச்சு தானே வந்து திவாகரை பொறுத்த வரைக்கும் இருக்கும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது திவாகர் உள்ளார வந்தார் அப்படின்னா பார்வதி என்ன சொல்லுவாரு, கம்ருதீன் என்ன சொல்லுவார்?
பார்வதி கிட்ட கண்டிப்பாக போய் சண்டைலாம் போட மாட்டார் திவாகரன். ஏன்னா திவாகர் பொண்ணுங்க கிட்ட சண்டை போட்டு நான் பார்த்ததே கிடையாது. Only compromise.
அப்ப கம்ருதீன்
kamurudin கிட்ட போய் சண்டை போடுவார். உன்னால தான் அவன் மாறினான், நீ தான் அவளை ஏற்றி விட்ட, நீ தான் அவன் மண்டையை செலவை செஞ்சு வச்சிருக்க சொல்லிட்டு கமருதீன் கிட்ட வேணால் சண்டைக்கு போகிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி பயங்கரமாக அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா திவாகரை உள்ளே விட மாட்டாங்க.
ஏங்க ஐயா?
ஏன்னா வந்து திவாகரை வெளியே வந்து விஜய் டிவி வந்து அவங்க ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி ஷோஸ் எல்லாம் பண்ணி விஜய் டிவிக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரை வச்சு அவங்க டிஆர்பி ஏற்றுற நிலைமைக்கு, அவ்வளோ ஒரு மோசமான நிலைமைக்கு விஜய் டிவி போயிட்டு இருக்குது.
ஸோ இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய இன்டர்வியூஸ்லேயும் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பேர்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
திவாகருக்கு வந்துட்டு ஒரு சில பேர்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து சில பைத்தியக்காரத்தனமாக இல்லாட்டி அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா நம்மளுடைய உரிமை அது கிடையாது. ஆனால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆக்வர்டான சில விஷயங்கள் பண்ணக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பேர் வச்சு கூப்பிடுவீங்க. இப்போ இந்த பிக் பாஸ்குள்ளார பார்வதியும் கமருதீனும் பார்த்தா உங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்?
கமருதீனுக்கு ஏற்கனவே பேர் காமுதீன்னு. பார்வதிக்கு அவங்களுக்கு வந்து பட்டப்பேர் வைக்கிறதுக்கு அது தப்பாக போயிடும். ஏன்னா பசங்களை கலாய்க்கலாம், பொண்ணுங்களை கலாய்ச்சா மாதாஸ் அவங்க நம்ம அடிக்கும்.
ம்.
அதனால் கமருதீனுக்கு மட்டும் பேர் வச்சோம் காமுதீன்.
ஓகே ஓகே
ஆமாம், ஏன்னா கமருதீனுக்கு வந்து காமுதீன் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா காம லீலைகள் செய்கிற தீன் அவர் தான்.
ஓகே.
அது அவர் பொருத்தமான பேர் தான்.
ஸோ நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. bigg boss பற்றினா இன்னும் வரக்கூடிய தகவல்களை வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த இன்டர்வியூஸில் பேசுவோம். நன்றி.
நன்றி.